திரையுலகின் ஒரு கோல்டன் பீரியட்ஸ் என்று கூறினாலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது காலகட்டங்களை தான் குறிப்பிட்டு கூறுவார்கள். அப்படி அந்த காலகட்டங்களை மட்டும் குறிப்பிட்டு கூறுவதற்கு என்ன காரணம் என்று இந்த தலைமுறை, இந்த இளைய தலைமுறை ரசிகர்களின் மனதிலெல்லாம் ஒரு கேள்விகள் இருக்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றில் வெளியான உயிருள்ளவரை உஷா என்ற இந்த திரைப்படமானது t rajendhar அவர்களின் இயக்கத்தில் வெளியான இந்த திரைப்படத்தை தற்பொழுது மீண்டும் ரீ ரிலீஸ் செய்திருக்கிறார்கள். பிப்ரவரி பதிமூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று. இந்த இளைய தலைமுறை ரசிகர்களிடம் ஒரு அன்பான வேண்டுகோள் என்னவென்றால், நிச்சயமாக இந்த திரைப்படத்தை திரையரங்கில் சென்று பார்க்க வேண்டும் என்பதுதான். இந்த காலத்து திரைப்படங்கள் தொழில்நுட்ப வளர்ச்சியால் ரீடேக், எடிட்டிங் என்று அத்தனை தொழில்களும் ஈஸியாக செய்து முடிப்பார்கள். ஆனால் அந்த காலத்தில் பிலிம் ரோல்களை வைத்துக்கொண்டு ஒரு புதிய இயக்குனர் ஒரு திரைப்படத்தை எடுத்து முடிப்பது என்பது அவ்வளவு சாதாரண விஷயம் அல்ல. இந்த தலைமுறை ரசிகர்கள் இதை திரையில் கண்டிப்பாக பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டும். சகலகலா வல்லவரான t rajendhar அவர்கள் திரைக்கதை, வசனம், இயக்கம், இசை, தயாரிப்பு என்ற தனி பொறுப்புகளையும் தனியாளாகவே நின்ற இந்த காலகட்டத்திலேயே ஒரு ஒன் மேன் ஷோவை நடத்தி காட்டியவர். இந்த திரைப்படம் என்பது எந்த அளவிற்கு ஒரு மறக்க முடியாத திரைப்படம் என்பது இந்த தலைமுறை ரசிகர்கள் இதை திரையரங்கில் சென்று பார்த்துவிட்டால் அவர்களுக்கு அது தெளிவாகவே புரிந்துவிடும். ராஜேந்தர் அவர்களின் இளமை காலங்களின் வாலிப அழகு, வழிந்தோடிய காலகட்டங்கள், அழகு மட்டுமல்ல, அவர் அந்த காலத்தில் வைத்திருந்த அவருடைய தலைமுடி, அவருடைய ஹேர் ஸ்டைலுக்காகவே இந்த படத்தை கண்டு ரசிக்கலாம். கதாநாயகி நளினிக்கு அண்ணனாக வரும் நடிகர் ராதாரவி வில்லனாக வெளுத்து கட்டும் காட்சிகள் சூடு பறக்கும் காட்சிகளாக இந்த தலைமுறை ரசிகர்களை மெய்சிலிர்க்க வைத்துவிடும் என்பதில் சந்தேகமே இல்லை. நளினி கதாநாயகியை பொறுத்தவரை அவருக்கு இது மூன்றாவது திரைப்படம் என்றாலும் தமிழ் திரையுலகுக்கு இதுதான் அவருக்கு முதல் திரைப்படம். படத்தில் வரும் நளினியின் அழகை நம்மால் வார்த்தையால் விவரிக்கவே முடியாது. மாமரத்தில் தொங்கிக் கொண்டிருக்கும் ஒரு மாம்பழத்தைப் போல அழகான கலை கட்டிய முகம். இந்த திரைப்படத்தில் நளினியின் ஹேர் ஸ்டைல் கூட ஒரு தனி கதையை சொல்கின்றது. இந்த திரைப்படத்தை திரையில் சென்று பார்த்தால் நளினியின் அழகை கண்டு இந்த தலைமுறை இளம் ரசிகர்கள் மூக்கின் மேல் விரல் வைத்து விடுவார்கள். அந்த காலத்தில் திரைப்படத்தில் அறிமுகப்படுத்துவதற்காக ஒரு புதுமுக கதாநாயகியை எப்படியெல்லாம் தேர்ந்தெடுத்துக் கொள்கிறார்கள் என்பதா நளினியை பார்த்தால் தெரிந்து கொள்ளலாம். இப்படிப்பட்ட கதாநாயகிகளை அந்த காலத்து இயக்குநர்கள் எப்படி தேடி கண்டுபிடிக்கிறார்கள் என்ற ஆச்சரியங்கள் மனதில் எழுந்துவிடும். இந்த திரைப்படத்தில் t rajendhar அவர்களுடைய ஹேர் ஸ்டைலுக்கும் சரி, இல்லை கதாநாயகி நளினி அவர்களுடைய ஹேர் ஸ்டைலுக்கும் சரி, இந்த காலத்தில் ஒரு தனி மாசே இருந்தது. இந்த திரைப்படத்தில் புதுமுக நடிகராக கங்கா கதாநாயகனாக அறிமுகமாகியிருந்தார். சில காலங்களுக்கு முன்பு அவர் இறந்துவிட்டார் என்ற செய்திகளும் வெளிவந்தது. செயின் ஜெயபால் t rajendhar அவர்கள் உயிருள்ளவரை உஷா என்ற திரைப்படத்தில் ஏற்று நடித்திருக்கும் கதாபாத்திரத்தின் பெயர் என்பது இதுதான். தன் முகத்தை முதன் முதலில் சினிமா துறைக்கு காட்டிய அவருடைய அசத்தலான அறிமுக காட்சிகள்.
ஆஹா, யாருடா இது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் ஒருதலை ராகம் என்று பட்டையை கிளப்பிக் கொண்டு ஓடிய அந்த ஒருதலை ராகம் என்ற திரைப்படத்தின் இயக்குனர் இவர்தானா என்று ரசிகர்களை அண்ணாந்து பார்க்க வைத்த அவருடைய கதாபாத்திரத்திற்கு அப்படி ஒரு கம்பீரத்தை வெளிப்படுத்திக் கொண்டு அவருடைய தனித்திறமையில் வெளியான அவருடைய வெளிப்பாடு. அவர் தன் முகத்தை காட்டிய முதல் திரைப்படத்திலேயே அவருடைய பஞ்சு வசனங்களை வெள்ளித்திரையில் அள்ளி தெளித்து விடும் பொழுது அவருக்கு அந்த காலத்தில் இருந்த அவருடைய அழகான தலைமுடியும் அவருடைய தாடியும் தனி கதைகளையே சொல்லிவிடுகின்றது. திரையில் படம் பார்த்து கொண்டிருந்த ரசிகர்களுக்கு இவருடைய தோற்றமே ஒரு புதிய அனுபவத்தை தான் கொடுத்து கொண்டிருந்தது. இவருடைய தனி ஸ்டைலில் வெளியான இவருடைய பஞ்சு வசனங்கள் என்னவோ அதைவிட பெரிய குதூகலத்தை தான் கொடுத்தது. ஒன்னு ரெண்டு மூணு எண்ணிக்கோ, ஓ கப்பம் பேர சொல்லிக்கோ, இந்தடா வாங்கிக்கோ என்று தூள் பறக்கும் சண்டை காட்சிகளில் கூட அவருடைய அந்த பஞ்சு வசனங்கள், அந்த அடுக்கு மொழிகள் என்பது திரையரங்கை அலைகிழித்தது. சொல்லப்போனால் இந்த திரைப்படத்தில் பெரிய நடிகர்களை நடிக்க வைக்க முயற்சி செய்தபோது அவர்களுடைய தேதியும் நிபந்தனைகளும் ஒத்துவராத காரணத்தால் எழுதி வைத்த கதை களத்தில் அவரே நடிக்கலாம் என்று களத்தில் இறங்கியவர் இந்த சகலகலா வல்லவன் t rajendhar அவர்களை ரசிகர்கள் ஆமோதித்து வரவேற்பு கொடுத்தார்கள். இந்த திரைப்படத்தில் கதாநாயகன் ஆனாலும் சரி, கதாநாயகி ஆனாலும் சரி, அனைவரையும் புதுமுகங்களாக களமிறக்கிக் கொண்டு துணிச்சலோடு அந்த கதையை சொல்ல ஆரம்பித்தார். ஒரு நாள், அந்த ஒரு நாள் அவர் வாழ்க்கையில் அது ஒரு பொன்னாள் என்று t rajendhar அவர்கள் கூறும் இந்த பஞ்சுமொழிக்கு காரணங்கள் நீங்கள் தேட தேவையில்லை. அவரின் மனைவி உஷாவை கைப்பிடித்த அந்த நாள், தன் இதயத்தால் ஒன்றான தன் மனைவியின் பெயரையே உஷா என்ற அந்த பெயரையே உயிருள்ளவரை உஷா என்ற தலைப்போடு படப்பிடிப்பை ஆரம்பித்த அந்த நாட்கள் வி உஷா அவர்கள் அவருடைய வாழ்க்கையில் காலடி எடுத்து வைத்த அதிர்ஷ்டம்தான் என்று கூற வேண்டும். இந்த திரைப்படம் தமிழகத்தில் வெள்ளி விழா கண்டது மட்டுமல்ல, தெலுங்கு தேசம் அதாவது ஆந்திர மாநிலத்தில் பிரேமசாகரம் என்று வெளியாகி கொண்டு இரண்டு வருடங்கள் ஓடிக்கொண்டு ஆச்சரியத்தில் திக்குமுக்காட வைத்தது வரலாறின் கதையாகும். படத்தில் வில்லனாக நடிகர் ராதாரவி அவர்களும் நகைச்சுவை வேடங்களில் கவுண்டமணி அவர்கள், எஸ் எஸ் ராஜேந்திரன் மற்றும் இடிச்சபுளி செல்வராஜ், அம்மா நடிகை காந்திமதி அம்மா அவர்கள் மற்றும் மனதிற்கினிய வெண்ணிற ஆடை மூர்த்தி அவர்கள். படத்தின் மாபெரும் வெற்றிக்கு இந்த நகைச்சுவை பட்டாளங்களின் மிகப்பெரிய பங்களிப்பு இருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். தென்னிந்திய திரையுலகின் சரித்திர கதாநாயகி நடிகை சரிதா அவர்களுக்கு இந்த திரைப்படத்தில் மிகப்பெரிய ஒரு வலுவான கதாபாத்திரத்தை கொடுத்திருந்தார் இயக்குனர் t rajendhar அவர்கள். நடிகர் t rajendhar அவர்களை பொறுத்தவரைக்கும் கல்லூரிக்கும் கண்ணீர் சிந்த வைக்கும் காதல் கதைகளுக்கும் மெய் சிலிர்த்து போகக்கூடியவர் என்பது அனைவருக்கும் தெரிந்த கதைதான். இவருடைய எந்த திரைப்படத்தை எடுத்துக்கொண்டாலும் அந்த காலத்தில் ஒரு கல்லூரியும் இருக்கும், ஒரு காதல் கதையும் இருக்கும். இந்த திரைப்படத்தில் இன்னொரு சுவாரஸ்யம் என்னவென்றால், இந்த திரைப்படத்தில் புதுமுகம் நளினியை அறிமுகப்படுத்தும் சமயத்தில் ஏகப்பட்ட விமர்சனங்களை கூறிக்கொண்டு குறை கூறிக்கொண்டு t rajendhar அவர்களை பயமுறுத்தினார்கள் என்பதுதான். இருந்தாலும் அதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் என் படத்தில் இவள்தான் கதாநாயகி என்று துணிச்சலோடு நடிக்க வைத்த சாதனை என்பது நடிகை நளினி அவர்கள் இந்த திரைப்படத்திற்கு பிறகு தென்னிந்திய திரையுலகில் மிகப்பெரிய சாதனை வரலாறுகளை எழுதிவிட்டு போன கதை என்பது தெரியாத கதை அல்ல.
கல்லூரி காதல் கதையை சொல்லும் இந்த படத்தில் கண்டிப்பும் பாசமும் மிகுந்த அண்ணனிடம் தங்கை அவள் காதல் கைகூடுவதற்காக அவள் அண்ணனிடம் போராடும் போராட்டங்கள் தெறிக்கவிடும் திரைக்கதையின் சுவாரஸ்ய சம்பவங்களாக திரையில் வெளுத்து கட்டியது. இந்த திரைப்படத்தின் மாபெரும் வெற்றிக்கு மிக்க பக்கபலமாக இருந்தது என்னவோ அந்த திரைப்படத்தில் இடம்பெற்ற பாடல்கள் தான். ராஜேந்திர அவர்களை பாடல்களை எழுதி கொண்டு அவரே இசையமைத்துக் கொண்டு ஏழு பாடல்கள், ஏழு பாடல்களும் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான பாடல்கள். இந்த பாடல்களுக்கும் கூட t rajendhar அவர்களின் ஸ்டைலில் ஒரு பஞ்சு வசனத்தை உருவாக்கியிருந்தார். சங்கீத ஸ்வரங்கள் ஏழு, அந்த வானவில்லுக்கும் நிறங்கள் ஏழு. இந்த திரைப்படத்தில் இடம்பெற்ற பாடல்களின் எண்ணிக்கையும் ஏழு என்று இந்த திரைப்படத்தில் இடம்பெற்ற ஒவ்வொரு பாடலும் தனித்துவம் பெற்ற பெருமையோடு தலைவிரித்து ஆடிக்கொண்டு பட்டையை கிளப்பிய இந்த பாடல்கள் என்பது அந்த காலத்தில் எட்டு திக்கும் ரசிகர்களின் காதுகளை பின்னி பெடலெடுத்துக் கொண்டிருந்தது. உன்னைத்தானே அழைத்தேன் என்று எஸ் ஜானகியின் குரலில் ஒலித்த பாடல் என்பது இதயங்களில் ஒரு மயிலிறகானது. அதே எஸ் ஜானகியின் குரலில் தாகம் வந்து மோகம் வந்து என்னை அழைக்க இளரத்தங்களின் உள்ளங்களை சற்று சோதித்து விட்டுதான் போனது. இகை கரை காற்றை நில்லு வஞ்சிதனை பார்த்தால் சொல்ல கே ஜே ஜேசுதாஸ் குரலில் ஒலித்த அந்த பாடல் என்பது அந்த காலகட்டங்கள் வரைக்கும் அந்த பாட்டுக்கு என்னவோ மவுசு என்பது குறைந்த பாடே இல்லை. எஸ் பி பாலசுப்ரமணியம் குரலில் ஒலித்த இந்திரலோகத்தில் சுந்தரி ராத்திரி கனவினில் வந்தாளோ, ஒரு மோகினி போல் வந்து தன் காலையின் உயிரினை பருகியும் சென்றாளோ, சொட்டும் தேன் துளிகளைப் போல அந்த காலத்து ரசிகர்களின் இதயத்தில் ஒரு தேன்மழையாகத்தான் பொழிந்தது. அந்த காலத்து மாணவர்களின் இதயத்தில் மிகப்பெரிய குதூகலத்தை ஏற்படுத்திய பாடல் என்பது கட்டடிப்போம் கட்டடிப்போம் காலேஜுக்கு, காதலிப்போம் காதலிப்போம் மேரேஜுக்கு. எஸ்பிபியின் குரலில் ஒலித்த இந்த திரைப்பட பாடலை அந்த காலத்து அந்த ரசிகர்கள் இப்பொழுது கூட மறந்துவிட முடியுமா என்ன? அந்த காலத்து எம்ஜிஆர் சிவாஜி படங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய பக்கபலமாக பாடிக்கொண்டிருந்த டி எம் சௌந்தரராஜன் அவர்கள் ஒரு பாடலை பாடியிருக்கிறார். இதயமதை கோயில் என்றேன் தேவியதை ஏற்கவில்லை, உயிருள்ளவரை பாடிடுவேன் உன் நினைவேதும் மறக்கவில்லை. அந்த காலத்து காதலர்களின் இதயங்களை கசக்கி பிழிந்தது. திரைப்படத்தில் குதூகலத்தை ஏற்படுத்திய இன்னொரு பாடல் என்னென்று கேட்டால், என்னடி பந்தாடும் பாப்பாக்களே முன்னாடி வந்தாடன் ரோஜாக்களே என்று மலேசியா வாசுதேவன் குரலில் ஒலித்த அந்த பாடல் என்பது காலத்து கல்லூரி மாணவர்களின் இதயங்களை ஒரு பாடை படுத்தியது என்றுதான் சொல்ல வேண்டும். ராஜேந்திர அவர்களிடம் அந்த காலத்தில் அவரிடம் இருந்த ஒரு சிறப்பு அம்சம் என்னவென்றால், திரைப்படங்களில் நடிக்கும் கதாநாயகிகளை அவர் தொட்டு நடிக்கவே மாட்டார். இவருடைய இந்த அணுகுமுறை என்பது ஆஹா, திரையுலகில் இப்படியும் ஒரு மனிதரா என்று அந்த காலத்து ரசிகர்களிடமும் குடும்ப பெண்மணிகளிடமும் மிகப்பெரிய மரியாதையை ஏற்படுத்தியது. ஆதி இல்லாமல் அந்தமும் இல்லை, முதல் இல்லாமல் முடிவும் இல்லை. ஆனால் அந்த முதலுக்கு இருக்கும் முக்கியத்துவம் என்பது மிகவும் பெரியது. முதல் முத்தம், முதல் அன்பு, முதல் காதல் என்பதைப் போல அவருடைய முதல் அறிமுகம் என்பது அவருடைய வாழ்க்கையில் மறக்க முடியாத அவருடைய முதல் பக்கங்களின் அத்தியாயங்களில் செதுக்கப்பட்ட படைப்புகளில் இந்த உயிருள்ளவரை உஷாவும் இடம்பெற்றிருக்கின்றது என்பதுதான். பல நேரங்களில் கையில் ஸ்கிரிப்டை வைத்துக் கொள்ளாமல் இன்றைக்கு என்ன காட்சி எடுக்கப் போகிறோம் என்று முன்கூட்டியே தீர்மானிக்கப்படாமல் படப்பிடிப்பை எடுத்துக்கொண்டு போகும் ஒரே ஒரு இயக்குனர் யாரென்று கேட்டால் அது t rajendhar அவர்கள் மட்டும்தான். நடிகை நளினி அவர்களும் கூட ஒரு உரையாடலின் போது, நான் ஒரு மண்ணாக இருந்த என்னை ஒரு சிற்பமாக செதுக்கியது என் அம்மா, ஆனால் அந்த சிற்பத்துக்கு உயிர் கொடுத்தது என் ஆசான், என் தகப்பன் சாமி t rajendhar அவர்கள்தான் என்று ஒரு மேடையில் நளினி அவர்கள் கூறிய போது அதை அருகில் இருந்து கேட்டுக்கொண்டிருந்த t rajendhar அவர்கள் அழுதுவிட்டார். t rajendhar அவர்களை பொறுத்தவரை அவர் ஒரு உறக்க பேச்சுக்கு சொந்தக்காரர் தான் என்றாலும் உருகும் மனதுக்கும் உடமைக்காரர் என்பதை நிரூபித்த எத்தனையோ மேடைகள் இருக்கின்றன. இவர் கண்களிலிருந்து கண்ணீர் துளும்புவதற்காக ஒரு சின்ன விஷயம் இருந்தாலே போதும், அதை கூட தாங்கிக் கொள்ள முடியாமல் அழுதுவிடக்கூடியவர். கதையின் இன்னொரு மிகப்பெரிய நிகழ்வு என்னவென்றால், இசையமைப்பாளர் ஏ ஆர் ரஹ்மான் கூட இவரிடம் கீபோர்டு வாசித்தவர் என்பதுதான். அடுக்கு மொழிகளில் பேசுவதற்கு திரையுலகில் இவரை மிஞ்சுவதற்கு ஆட்களே இல்லை என்றுதான் கூற வேண்டும். இயல்பான இவருடைய பேச்சுக்களில் அடுக்கு மொழிகள் என்பது வாரி இறைத்து விடுவார். எனக்கு பிடிச்சது நாலு அம்மா, ஒன்னு என்ன பெத்த அம்மா, நான் பார்த்ததில்ல அந்த பிரம்மா, என்னை உருவாக்கினது சினிமா, அடுத்தது என்னுடைய ஆத்மா என்றெல்லாம் ரசிகர்களை பிரமிக்க வைப்பவர்தான் என்பது நமக்கு அனைவருக்கும் தெரிந்த விஷயம்தான். ஒரு கலைஞனின் தரமான படைப்பு என்பது காலத்தின் கண்களிலிருந்து ஒருபோதும் அழிந்து விடுவதில்லை. அதெல்லாம் அழிந்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் கடவுள் மனிதன் மூளைக்கு கொடுத்த தொழில்நுட்பத்தின் கண்டுபிடிப்புகள் என்பது. திரைத்துறையில் கதையோ திரைக்கதையோ வசனமோ இசையோ பாடல்களோ இயக்கமோ ஏதாவது ஒரு விஷயத்தை மட்டும் கையில் எடுத்துக்கொண்டு அதை திறன்பட செய்து முடிக்க வேண்டும் என்ற என்ன சிரமப்பாடு இருக்கின்றது என்பது அதில் சம்பந்தப்பட்டவர்களுக்கு நன்றாகவே தெரியும். அதுவும் இந்த காலத்தை பொறுத்தவரை இப்போது இருக்கும் தொழில்நுட்பத்தால் விஷயம் தெரிந்தவர்களுக்கு வேலைகள் எளிதாக இருக்கலாம். ஆனால் திரையுலகின் தொழில்நுட்ப வளர்ச்சி என்பது பெரிய அளவில் வளர்ந்துவிடாத அந்த எண்பது காலத்து காலகட்டங்களில் அதை அத்தனையும் தன் ஒரு கைக்குள் ஒதுக்கி கொண்டு ஒரு சர்வாதிகாரியைப் போலத்தான் இந்த திரையுலகில் அவர் செய்து காட்டிய காட்சிகள் என்பது ஒரு சாதாரண மனிதனின் கற்பனைக்கு எட்டக்கூடிய ஒரு விஷயம் அல்ல. அதுவும் அந்த காலத்தில் t rajendhar அவர்களின் திரைப்படத்தில் வரும் பாடல்கள் என்பதில் அந்த அளவுக்கு ஒரு பெரிய பிரம்மாண்டம் இருக்கும். t rajendhar அவர்களின் திரைப்படம் வெளியானாலே போதும் படம் எப்படி இருக்கிறது என்பதை கூட யோசிக்க மாட்டார்கள். திரைப்படத்தில் இடம்பெறும் பாடல் காட்சிகள் நன்றாக இருக்கும். அந்த பிரம்மாண்டத்தை எதிர்பார்த்து கொண்டு ஆவலோடு ரசிகர்கள் திரையரங்குக்குள் முண்டி அடித்துக் கொண்டு செல்வார்கள். ஒவ்வொரு பாடல் காட்சிகளுக்காகவும் கிராபிக்ஸ் காட்சிகளின் செயல்பாடுகள் இல்லாமல் இருந்த அந்த காலகட்டத்தில் அவர் பாடல்களுக்காக எடுத்துக்கொள்ளும் சிரமப்பாடுகளாகட்டும், இந்த பாடல்களுக்காக அமைக்கப்படும் அந்த அரங்கின் அமைப்புகளின் அழகை பார்ப்பதற்கே கண்கள் ஆயிரம் வேண்டும். கதையிலும் திரைக்கதையிலும் கவனத்தை செலுத்துவதை விட அவர் அதிகமாக பாடல் காட்சிகளில் அதீத கவனத்தை செலுத்தி வந்தார். காரணம், இசை அமைப்பதும் அவர்தான், அந்த பாடல் வரிகளை எழுதுவதும் அவர்தான் என்பதுதான்.
Uyirullavarai Usha மட்டுமல்ல, அதன் பிறகு வந்த தங்கைக்கோர் கீதமாகட்டும், சம்சார சங்கீதமாகட்டும், மைதிலி என்னை காதலியாகட்டும், இல்லை என் தங்கை கல்யாணியாகட்டும், உறவை காத்த கிளியாகட்டும், அத்தனை படங்களிலும் அவர் அந்த பாடல் காட்சிகளுக்காக அமைக்கப்பட்டிருக்கும் அரங்கு அமைப்புகளின் அழகு காட்சி என்பது கண்கொள்ளா காட்சியாகத்தான் இருந்து வந்தன. தங்கைக்கோர் கீதம் என்ற திரைப்படத்தில் வரும் தஞ்சாவூர் மேளம் தாலிகட்டு நேரம் என்று வரும் அந்த பாடல், மைதிலி என்னை காதலி என்ற படத்தில் நானும் உந்தன் உறவை நாடி வந்த பறவை, உறவை காத்த கிளியில் எந்தன் பாடல்களில் நீ நீலாம்பரி என்ற அந்த பாடலாகட்டும், எந்த பாடலைத்தான் நம்மால் விரல் விட்டு எண்ணிவிட முடியும். ரசிகர்களின் கண்களை கொள்ளையடித்து கொண்டு போன அந்த அரங்கு அமைப்புகளையும் அதில் நடனமாட்டிவிட்டு போன அந்த கலைஞர்களையும் யாரால் தான் மறந்துவிட முடியும். காதலானாலும் சரி, தங்கை பாசமானாலும் சரி, இல்லை தாய் பாசமானாலும் சரி, பார்க்கும் ரசிகர்களை அழ வைக்காமல் இவர் திரைக்கதையை முடிக்கவே மாட்டார்.